ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன சொல்லுவீங்க, நூறு நாள் வேலைனா உட்காந்துருக்கிறது, சும்மா தூங்கிட்டு போவாங்க, ரெண்டு தட்டு மண்ணள்ளி கொட்டு போகிறாங்கன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள் எங்கள் ஊரில் எப்படின்னு மரக்கண்ணை நோண்டி வச்சு ஒரே நாள்லேயே ரெண்டு படல் வெட்டி செடி க செடியை வச்சு கட்டுறாங்க பாருங்கள் எங்கள் ஊர் மக்கள். அந்த முள்ளை வெட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அப்படி இருந்தும் அந்த முந்நூறுரூவா சம்பளத்துக்கு நெட்டுக்கும் பாருங்கள் எங்கள் மக்கள் வச்சது தான் ஃபுல்லாகவே. எவ்வளோ அருமையாக கண்ணை நான் உள்ளுக்க வச்சு இதெல்லாம் பழைய ப அதாவது வச்சுக்கிட்டே போயிட்டே இருக்காங்க பாருங்கள் எல்லா நெட்டுக்குமே. இதுக்குள்ளே எல்லாமே கன்று வச்சு படல் கட்டி ஒரு ஆளுக்கு ரெண்டு படல் வெட்டி கட்டி செடி வச்சு தண்ணி ஊற்றி எவ்வளோ அழகாக பாருங்கள் எங்கள் ஊர். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண் சிங்கங்கள் தான். எங்கள் ஊர் பெண் சிங்கங்கள் பாருங்கள் அவங்களாம்.
என்னத
எல்லாருமே முடியாதவங்க முத கொண்டு எல்லாமே ஆளுக்கு ரெண்டு படல் வெட்டி தனித்தனியாக ரெண்டு பேர் சேர்ந்து நாலு படல் வெ வெட்டி கட்டிடுவாங்க பார்த்தீங்கன்னா செடியை வச்சு எவ்வளோ நீட்டாக செய்கிறாங்க பாருங்கள் எங்கள் ஊர் மக்கள்.
யார் சொன்னது?
நூறு நாள் வேலையில் எல்லாருமே ஏமாற்ற மாட்டாங்க. அதை மாதிரி வேலை செய்யாமல் யாரும் சம்பளமும் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எங்கள் ஊர் மக்கள் ஒரு எடுத்துக்காட்டு.
வேணாம் வேணாம், ரெண்டு பேர்லாம் கட்டக்கூடாது. வெட்டுக்கா, எடுத்து வைத்தா. அடுத்தவங்க யார்? அடுத்தவங்க நீங்கள் தான் அடுத்த வாரமும்.
தனியாவே ஒரு கோவம் அங்கிட்டு போயிடுச்சு.
வயசு
இருக்கா நிமித்திக்கலாம், நிமித்திட்டே இருக்கா. இல்ல இது வெளியில ஒருத்தவா.
ஏத்த கட்டாம நின்றுக்கிட்டே இருக்க? அது சரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கரெக்டா. அதான் அது மாதிரிதான் கட்டணுமா, அக்காவே அதான் சொல்றா. நீங்க அகலம்
ஆ. ஆள் சேர்ந்தாதான், இருபத்தி ரெண்டு பேர் சேர்ந்தாதான்.
இது வந்து பார்த்திங்கன்னா வச்ச செடிக்கு எல்லாம் தண்ணி மோண்டு ஊற்றுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தான் போய் தண்ணி மோண்டு வந்து ஊற்றணும். ஏன்னா நான் இந்த இடத்துல நாங்கள் வச்ச கன்று இடத்துல தண்ணி இல்லை. இது பாருங்கள், ம முள் எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்கள். லேடிஸ் தான் மேக்ஸிமம். இது வந்து ஹெல்ப்பர் வந்து அவங்கவுங்க வீட்டுக்காரர் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு படல் கட்டி தருவாங்க. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா லேடிஸ் அவங்கவுங்க படல் வெட்டி தான் கட்டுறாங்க.
ம். ஓ,
ரொம்பயுமே இந்த வேலை கஷ்டம்.
நீ அடிக்கிற மாதிரியா?
நான் ஒரு நாள் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க பாருங்கள். வயசானவங்க முத கொண்டு பெரியவங்க முத கொண்டு இந்த நூறு நாள் வேலை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள்.
படலை வந்து பார்க்குறேன் இரு. தவறு என் மேல் கிடையாது, உங்கள் மேலே தான். ம். ஓ.
ஏன் அது இல்ல, எங்க வெள்ளை துணி வச்சிருந்துச்சே?
இழுக்காது. இது வேணா கிழிச்சுக்க, பிச்சு பிச்சுக்குது இழுக்கிறப்ப படு படன்னா.
அது கேட்கல பாக்கியம். சாப்பாடுக்கெல்லாம் அங்கேயே.